ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை எக்காரணத்தை கொண்டும் இந்த நேரத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த நேரத்தில் நாம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். நாளைய தினம் ரொம்பவுமே பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன் அப்படின்னா 9ஆம் தேதி 9வது மாதம், இப்படி 9 9 9 அப்படின்னு இணைந்து வரக்கூடிய வசிய எண்களை வந்து நாம தவறாமல் ஒவ்வொரு மாதமும் அதற்குரிய வசிய எண் வரக்கூடிய நாள் அன்று இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து சக்திகள் ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்டாலும் நிச்சயம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். போன மாசம் என்ன பண்ணோம், 888 வசிய நாள் அப்படின்னு அந்த மாதத்துக்குரிய அந்த சிறப்பான பரிகாரத்தை நாம செஞ்சோம் இல்லைங்களா? இப்போ 9ஆம் தேதி 9வது மாதமாக வரக்கூடிய நாளைய தினத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில 9 மணி 9 நிமிடங்களுக்குள்ளாக நம்ம இதை செய்யணுங்க. 9:10 ஆயிருச்சு, 9:12 ஆயிருச்சுங்கம்மா, பரவாயில்லையா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. பரவாக இல்லை, நம்ம அதிகமானா கூட பரவாக இல்லைங்க. அந்த 9 மணி 9 நிமிடங்களுக்குள்ளாக நாம முடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. 9 மணி 9 நிமிடங்களுக்கு நீங்க கரெக்டா ஆரம்பிச்சிடணும். உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து நீங்க ஒரு அன்ரூல் பேப்பர்ல வந்து நீங்க எழுதிக்கணுங்க. அந்த அன்ரூல் பேப்பர்ல வந்து நீங்க கிரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கர் தான் அதை பயன்படுத்தி தான் எழுதணும். இதுல எழுதும் பொழுது பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் எழுதுங்க. இப்ப கடன் தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு நீங்க எழுத வேண்டாம். கடன் தீருவதற்கு என்ன தேவை? நம்மளுக்கு பணம் தேவை இல்லைங்களா? அப்போ எனக்கு ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட்டை கூட நீங்க சொல்லி எழுதலாம். எனக்கு ஒரு 2 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு கூட நீங்க எழுதி கொள்ளலாம். அந்த மாதிரி உங்களுடைய கடன் தொகை எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகளை வந்து நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து நவதானியம் இருக்குது இல்லைங்களா? அந்த நவதானியத்தை வந்து ஒரே ஒரு கைப்பிடி இல்லைன்னா கொஞ்சம் நீங்க அந்த தட்டுல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நவதானியத்துக்கு மேல இந்த பேப்பரை வச்சிருங்க. வச்சுட்டு அதை அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க என்ன உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில கூட நீங்க எழுதலாம். இப்போ எனக்கு 9 ஆசைகளை நீங்க வரிசைப்படுத்தி எழுதலாம். முதல்ல என்ன, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வேணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேணும். இப்படி நீங்க 9 வகையான உங்களுடைய ஆசைகளை வந்து அந்த அன்ரூல் பேப்பர்ல கிரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கர்ல நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு அது உங்க லைஃப்ல நடந்த மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கணும்.
அந்த நவதானியத்தோட அந்த பேப்பரையும் உங்க கையில வச்சுக்கிட்டு, இல்லம்மா நான் ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதியிருக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல, ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதுவது உங்களுக்கு கை மேல பலனளிக்கக்கூடியதாகவே இருக்கும். நீங்க இப்போ ஒரு குழந்தை வரத்திற்காக நீங்க ஒரு குழந்தைக்காக நீங்க ஏங்கிட்டு இது எனக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பா எனக்கு ஒரு குழந்தை இருக்கணுமா அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறீங்க, உங்களுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தா நீங்க எந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பீங்க. அந்த குழந்தைய தூக்குற மாதிரி, அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி, குளிக்க வைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த குழந்தையோட நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த நாட்களை வந்து நீங்க அப்படியே கண்ணை முன்னாடி இமேஜின் பண்ணிட்டு ஹாப்பியா அந்த லைஃப் நடந்திருந்த உங்க வாழ்க்கையில அது நடந்துட்ட மாதிரி அந்த ஹாப்பி ஃபீலிங்ல நீங்க எக்ஸாக்டா அந்த டைம்ல இருந்துட்டு அந்த நவதானியத்துக்கு மேல அந்த நீங்க எழுதி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பேப்பரை அப்படியே வச்சிருங்க. அன்று இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். நாளை இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். இப்ப காலையில எழுதுறீங்க அப்படின்னா 9 மணி 9 நிமிடங்கள் காலையிலயும் வரும் உங்களுக்கு. இரவு 9 மணி 9 நிமிடங்கள் வரும். காலையில நாங்க வேலைக்கு போறோம், அந்த நேரத்துல எங்களுக்கு இதெல்லாம் உட்கார்ந்து செய்வதற்கு நேரம் கிடையாது அப்படிங்கிறவங்க இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நாங்க ரெண்டு நேரத்திலையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. மறுநாள் அந்த பேப்பரை எடுத்து நீங்க ஒரு பத்திரமான இடத்துல வச்சுக்கோங்க. அந்த நவதானியத்தை பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவாக போட்டு விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க என்ன கேட்டாலும் அன்றைய தினம் உங்களுக்கு நடக்கும். இந்த 9 அப்படிங்கிற வசிய எண் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு நவ கிரகங்கள் 9. நம்ம அந்த நவ கிரகங்களை வச்சுதான் நம்மளுடைய ஜாதகத்துல நன்மையும் தீமையும் நடக்கும். செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் நம்ம ஜாதகத்துல பலமாக இருந்தால் மட்டுமே ஒருத்தருக்கு வந்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நவ கிரகங்களால் நம்ம வாழ்க்கை வந்து அமைந்திருக்கிறது. அந்த நவ கிரகங்களினுடைய எண்ணிக்கை என்ன? 9. அப்ப அந்த 9 அப்படிங்கிற எண்ணிற்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்திகள் நிறைந்து இருக்குது. நாளைய தினத்தில் வரக்கூடிய காலையில வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களுக்கு இதை செய்யுங்க. இல்ல இரவு நேரத்துல தான் என்னால செய்ய முடியும், காலையில அவசரமா நாங்க வேலைக்கு ரெடி ஆயிட்டு இருப்போம், அந்த நேரத்துல நாங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா வேலை செஞ்சுட்டு இருப்போம், அந்த டைம்ல எங்களுக்கு செய்யறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது அப்படிங்கிறவங்க இரவு வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களை வந்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுல வந்து நீங்க ஒன்னே ஒண்ணுதான் ஞாபகம் வச்சுக்கணும், நெகட்டிவா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்குது, நாம தான் அதை கேட்கறதே கிடையாது. அதை கேட்டா கொடுக்குமா அப்படிங்கறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வேற. நிச்சயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க கேட்டதை கண்டிப்பா கொடுக்கும். அது வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். இயற்கைக்கு புறம்பானதாக இருந்தால் நிச்சயம் நடக்காது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமாக நாளைய நாளில் வரக்கூடிய இந்த 999 வசிய நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த ஆற்றல், அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த ஆற்றல், அந்த சக்தி ரொம்ப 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 நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.